Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி பாசிப்பருப்பு வச்சு உக்காரை அப்படிங்கிற ஒரு ரெசிபி செஞ்சுருந்தோம். அது செட்டிநாடு ஸ்பெஷல்னு போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் இது உக்காரை கிடையாது, இது பேர் திருவையாறில் செய்யக்கூடிய ashoka halwa அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அசோகா அப்படிங்கிறது அசோகா ஸ்வீட்டு தான், அது அல்வா கிடையாது அப்படின்றத நான் சொல்லிவிட்டு, ஏன்னா அல்வா அப்படிங்கிற நேமில் அதை சொல்கிறது கிடையாது, அவங்க அசோகா ஸ்வீட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு அசோகா ஸ்வீட்டு ஒரு மெத்தடில் போட்டிருந்தேன். அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அசோகா ஸ்வீட்டு திருவையாறுலேயே 2-3 விதத்தில் செய்கிறாங்கன்ட்டு. அதில் ஒரு மெத்தட் ஆல்ரெடி நம்ம போட்டோம். இப்போ இன்னொரு ஒரு மெத்தடில் அசோகா ஸ்வீட்டு நான் இப்போ இதில் சொல்லித்தரேன். உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிக்குதோ அந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டுமே எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதுதான் பெஸ்ட் அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அதனால நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு முறை அசோகா ஸ்வீட்டை ட்ரை பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம திருவையாறு போய் அங்கே அசோகா ஸ்வீட் விற்கிற ஸ்பெஷலான கடையை தேடி போயிட்டு நம்ம அசோகா வாங்கி சாப்பிட்டா அது நெய் சொட்ட சொட்ட தான் இருக்கும். நாமளும் அதே போல் நெய் ததும்ப ததும்ப நெய் சொட்ட சொட்ட தான் இந்த ஸ்வீட் செஞ்சுருக்கோம். நெய்யை பார்த்து பயப்படுறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த அளவு பொருட்கள் சேர்த்து செய்யும் பொழுது தான் அதனோட ஒரிஜினல் டேஸ்ட்டை நம்ம வீட்டில் கொண்டு வர முடியும். நம்ம இது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றோம் அப்படின்னும் போது பிரச்சனை கிடையாது. யாருமே ஸ்வீட்டை கப்பு நிறைய சாப்பிட போகிறது கிடையாது இல்லைங்களா? அதனால கொஞ்சமாக லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மெத்தடில் அசோகா ஸ்வீட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த அசோகா ஸ்வீட் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேனில் அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அதில் 100 கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து சேர்த்துருக்கேன். ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது, நம்ம அப்படியே கூட சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். சிலர் பார்த்திங்கன்னா குக்கரில் வேக வச்சு செய்வாங்க. ஆனால் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அவங்க செய்யும் பொழுது ஸ்வீட் ஷாப்பில் குக்கர்லலாம் வேக வைக்க மாட்டாங்க, ஓப்பனில் தான் வேக வைப்பாங்க. அதனால் நான் உங்களுக்கு ஓப்பனில் வேக வச்சே காமிச்சிருக்கேன். பாசிப்பருப்பை நம்ம ஊற வச்சு வேக வச்சா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு எந்த அளவு வெந்து வந்திருக்கு. இது ஒரு முக்கால் பதத்துக்கு வேகிற வரைக்கும் தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சப்போஸ் குறையுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணியை நல்லா சுட வச்சுட்டு அந்த சுடு தண்ணியை இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போல் ஒரு பக்குவம் வரைக்கும் வெந்த பிறகு இதில் நல்லா திக்கான பால், ஏற்கனவே காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை பச்சை பாலாக இருந்தாலுமே நம்ம சேர்த்துக்கலாம். 300 ml சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் நான் 300 ml அளவுள்ள பால் சேர்க்கிறேன். பால் கூட குறைய சேர்த்துக்கலாம், அதை பற்றி எந்த தவறுமே இல்லை. ஆனால் நம்ம சேர்க்குற பால் நல்லா திக்காக இருக்கட்டும். இந்த பாசிப்பருப்பு பாலில் சேர்ந்து நல்லா குழைவாக வெந்து வரணும்.
நான் சொன்னபடியே சிலர் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பால்லையே வேக வைப்பாங்க. அப்படி வேக வச்சு செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட்டு தண்ணியில் வேக வச்சுட்டு அது ஓரளவு வெந்த பிறகு அதில் பால் சேர்த்து திரும்பவும் சாஃப்டாக குழைவாக வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். பால் சேர்த்த பிறகு கொஞ்சம் அடிக்கடி கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம திக்கான பால் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே போல் ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு பாசிப்பருப்பு எந்த அளவு சாஃப்டாக வேகுமோ அந்த அளவு வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பருப்பு எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடி கனமான நல்ல அகலமான ஒரு கடாய் எடுத்துகிட்டு அந்த கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாக இந்த ரெசிபிக்கு நமக்கு கிட்டத்தட்ட 2.5 பங்கு அளவுக்கு நெய் தேவைப்படும். இப்போ அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுள்ள மைதா இதில் சேர்க்கிறேன். அதாவது நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்தோம் பருப்பு, அந்த கப்பில் 1/4 கப் அளவுள்ள மைதா இதில் சேர்த்துட்டு இது போல் கலந்து விடணும். 100 கிராம் அளவுள்ள பாசி பருப்பு எடுத்திங்கன்னா 25 கிராம் அளவுள்ள மைதாவை இதில் சேர்த்துட்டு இதே போல் கலந்து விடும் பொழுது மைதாவோட அந்த பச்சை மணம் மாறிட்டு நெய்லேயே மைதா நல்லா பொரியும். நெய் உருகின பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மைதாவை சேருங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இது போல் நமக்கு மைதா பொரிஞ்சு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா குழைவாக வேக வச்ச பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நான் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணேன்னா சூட்டோடையே அதை சேர்க்கும் பொழுது வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது போல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விட்டால் இது போல் நமக்கு கொஞ்சம் திக்காக மாறி வரும். அந்த சமயத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். 2.5 பங்கு நெய் அப்படின்னு சொன்னது நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணுறீங்கன்னா அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவுள்ள பருப்பு எடுத்தால் கிட்டத்தட்ட 1/4 கிலோ அளவுள்ள நெய் நமக்கு தேவைப்படும். நெய் சேர்த்து இதை நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா அடி பிடிக்காது. நம்ம ட்ரெடிஷ்னல் குக்வேரில் சமைக்கும் பொழுது அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கைவிடாமல் கலந்து கலந்து விட்டால் இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். நெய் நல்லா உறிஞ்சிக்கிட்டோம். இந்த பருப்பில் நெய் நல்லா உரிய ஆரம்பிக்கும். நம்ம கலந்து கலந்து விட்டு இது போல் ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். அந்த சமயத்தில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரை தான் சேர்ப்பாங்க. இந்த கப்பில் தான் பாசிப்பருப்பு அளந்தேன். அதே கப்பில் 3 கப் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம கலந்து விடும்பொழுது திரும்பவும் இலகலாகவே மாறிடும். பாசிப்பருப்பை தலை தட்டி அளந்திங்கன்னா சர்க்கரையை குவிச்சு அளந்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் எக்ஸ்ட்ராவாக பால் சேர்த்துருக்கோம், அது இல்லாமல் மைதா மாவு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் டேலி பண்ணணும் அந்த இனிப்பு. அதனால நீங்கள் சர்க்கரையை குவிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்குறது பால் பவுடர். பால் பவுடர் எந்த பிராண்டில் வேணாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்குற பிராண்டு நெஸ்லே பிராண்டு. அந்த பால் பவுடர் கொஞ்சம் ஒயிட் கலர் மாதிரி தான் தெரியும். அமுல் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும். அதையும் இதில் சேர்த்துட்டு ஃபுட் கலர் சேர்க்குறேன். ரெட் கலர் இல்லை ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது ஃபுட் கலர் வேணான்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா கலரோடு தான் அவங்க செய்வாங்க. நல்லா ரெட் கலர்லேயும் டொமேட்டோ ரெட்டும் அப்புறம் கேசரி கலர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலரும் சேர்ப்பாங்க. சில சமயம் டார்க் லைட் அந்த வித்தியாசம் நமக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும் பொழுது இது போல் இலகலாக கிடைக்கும். பால் பவுடர் சேர்த்துட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நெய் தேவைப்படும் பொழுதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா சுருள வரும். பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரெடியான மாதிரி தெரியும். ஆனால் நெய் ததும்ப ததும்ப செய்யும் பொழுது தான் ரூம் டெம்பரேச்சரில் வச்சா கூட நம்ம 10 நாள் வரைக்கும் இது கெட்டு போகாமல் இருக்கும். அதனால நெய் தாராளமாகவே சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வாசனைக்காக இதில் ஒரு பொடி தூவுறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிட்டிகை அளவுள்ள பச்சை கற்பூரம், 4 ஏலக்காயிலேருந்து எடுத்த ஏலக்காவோட விதைகள் மட்டும், அதுக்கப்புறம் ஜாதிக்காய் 2 மிளகு சைஸ் இருக்க ஜாதிக்காயை இடித்து அந்த பொடியை இதில் சேர்த்துருக்கேன். அந்த பொடி இடிக்கிறது எல்லாமே நம்ம ஏற்கனவே அசோகா ஸ்வீட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க அதை டைரெக்டாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பொடி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கலந்து கலந்து விடலாம். இப்போ 1 2 கட் பண்ண முந்திரி பருப்பு, பாதாம் சேர்த்துட்டு அதனோடையே காஞ்ச திராட்சை சேர்க்கிறேன். டைமண்ட் கல்கண்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்க்கிறேன். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது ஸ்டவ். இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விடணும். இதெல்லாம் நெய்யில் பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதில் நீங்கள் பிஸ்தா கூட சேர்த்துக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ட்ரை நட்ஸ் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். அதே போல் ட்ரை நட்ஸ் இந்த அளவில் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நம்மக்கிட்ட எவ்வளவு இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்ட ஒரு 2-3 நிமிஷத்துக்கெல்லாம் பாருங்கள், இது போல் நெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வருது. இது போல் நம்ம சேர்த்த நெய் தனியாக பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் தான் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்கள், நெய் எல்லாம் மிதக்க மிதக்க தனியாகவே பிரிஞ்சு வந்துருச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே பாதி அளவுக்கு ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு இது போல் கரண்டியில் எடுத்து நீங்கள் போடும்பொழுது கரண்டியில் துளி கூட இந்த ஸ்வீட்டு ஒட்டவே கூடாதுங்க. அதுதான் ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப சுவையான அதே சமயத்தில் ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்யக்கூடிய ட்ரெடிஷ்னல் ஸ்வீட்டு தான் இந்த அசோகா ஸ்வீட்டு.
திருவையாறு போகாமலேயே நல்ல சுவையான அசோகா ஸ்வீட் நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை கப்பில் சேர்க்கும் பொழுது எந்த அளவு நல்லா சூப்பராக அப்படியே வழுக்கிட்டு விழுது பாருங்கள். இது போல் இருந்தால் தான் ஸ்வீட் சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும், நீண்ட நாட்களுக்கு கெடாமலும் இருக்கும். இந்த ஸ்வீட்டை பிள்ளைங்களுக்கு நீங்கள் சப்பாத்தி பூரி கூட கூட தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அது இல்லாமல் தோசையோட கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட விருப்பப்படுவாங்க. ரொம்ப சுவையான இந்த ஸ்வீட்டை நிச்சயமாக நீங்கள் லைஃப்பில் ஒரு முறையாவது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இது என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட். வீட்டில் செய்யும்பொழுது கலர் சேர்க்க விருப்பப்படலைன்னா நீங்கள் அப்படியே சாதாரணமாக நேச்சுரல் கலர்லேயே விட்டுடலாம். இந்த ஸ்வீட்டை இதே அளவுக்கெல்லாம் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.